ஃப்ளைட் ஏறிடான்னு புத்தி சொல்லும். ஆனா அவ தான் வேணான்னு சொல்லுவா.
தேவையில்லாம எதுவும் பண்ணாதீங்க. இப்ப கிளம்பி வந்தீங்கன்னா காம்பன்சேஷன் எவ்வளவு கொடுக்கணும்னு தெரியுமா உங்களுக்கு? முதல்ல அங்க வேலையெல்லாம் முடிங்க, அப்புறம் பொறுமையா வந்தா போதும். இங்க அப்பா இருக்காரு, அம்மா இருக்காங்க, பெரிய ஒரு டாக்டர்ஸ் கூட்டமே இருக்கு. அப்புறம் ஏன் பயப்படுறீங்க?
What happened?
I just want to tell you something. I have a shocking news for you. I am so excited.
ஏ, டென்ஷனா இருக்கு. என்ன விஷயம் சீக்கிரம் சொல்லு.
என் வயித்துல 4 குழந்தைங்க இருக்கு.
வாட்?
என் வயித்துல உங்க 4 குழந்தைங்க இருக்கு.
ரியலி? <laughs> ஆனா நீ எனக்கு ரொம்ப பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்க. 46 years of my celibacy. என்னுடைய 46 வருஷ பிரம்மச்சரியத்துக்கு ஒரே நேரத்தில் 4 கிஃப்ட். <laughs> ஏசப்பா உனக்கு ஸ்தோத்திரம். ஒரே பிரசவத்தில் 4 குழந்தைகள்.
வாழ்த்துக்கள் மிஸ்டர் ஜான் டேவிட். நீங்க இந்த உலகத்திலேயே அதிர்ஷ்டம் பண்ண ஒரு அப்பா.
<laughs> Thank you.
ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், இதே மாதிரி நீ
Yeah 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 I won't repeat it.
அப்படின்னா சரி.
<laughs> Thank you. Bye. Oh my God. <laughs> அன்னையிலேருந்து என்னுடைய ஒவ்வொரு செகண்டும் ஒரு கனவுலகமாக இருந்தது. வீட்டில், ஆஃபீஸில், காரில் என் 4 குழந்தைகள் வளர்றதையும் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனாவுடைய சிரிப்பு, குற்றச்சாட்டுகள்.
ஐயோ, இந்த 4 பேரும் என்ன கொல்றாங்க. உங்களை மாதிரி தான் செம்ம நாட்டி தெரியுமா? இவங்க 4 பேரும் ஒன்னா தூங்கவே மாட்றாங்க. 4 பேர்ல ஒருத்தன் எப்பவும் முழிச்சுக்கிட்டே இருப்பான். அதே என்ன தூங்க விட்டுறக்கூடாது.
அம்மா அங்க இல்லையா என்ன?
இருக்காங்க, ஆனா அவங்க கிட்ட பால் இல்லையே.
ஓ,
நீ கொஞ்சம் சீக்கிரம் வா, அப்புறம் தான் இவங்க 4 பேரையும் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டு எனக்கு நல்லா தூங்கணும். இல்ல கண்ணா?
ஆ, ஓகே. பிரசவம் முடிஞ்ச உடனே அவளை ஊருக்கு கூட்டிட்டு போய் அங்கே வச்சு நல்லா பார்த்துக்கணும்னு அவங்க அம்மா ஆசைப்பட்டாங்க. நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன். வீசா அப்ளை பண்ணுறதுக்காக எம்பசிக்கு போன போது அவள் எனக்கு ஃபோன் பண்ணான்.
இங்க பாரு, இங்க இருக்கிற பாதி பேர் தமிழ் தான். பாஸ்போர்ட், விசா எதுவுமே இல்ல. இவங்க கூட தான் அப்பா ரெகுனாவை பார்த்துருக்காங்க. அசாம்ல இவங்க ஒன்னா வேலை செஞ்சிருக்காங்க. ஆன்ட்டியும் ஒரு பொண்ணும் இருக்காங்களாம். கஷ்டமா இருக்குடா.
தெரியுமா, ரகுண்ணாவும் அவங்க ஃப்ரெண்டும் வந்திருக்காங்க. அவங்க ஸ்பான்சர் கூட அப்பா பேசிட்டு இருக்காரு. அவங்கள ஊருக்கு திருப்பி அனுப்ப முடியுமான்னு பார்க்க. நான் அவங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்துட்டு வரேன், சரியா?
Okay, bye.
ஹே, அவங்களுக்கும் டிக்கெட்ஸ் கிடைச்சிருச்சு. சேம் ஃப்ளைட்ல தான். எப்படியும் ஊருக்கு போறோம்னு ஆயிடுச்சு. அதனால அவங்கள வெளியில கூட்டி போய் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்க அப்பா கிட்ட சொன்னேன். அதுக்கு தான் போயிருக்காங்க. டிக்கெட் கிடைச்சிருச்சுன்னு தெரிஞ்சப்போ அவங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா? அதை பார்த்தப்போ எனக்கே அழுக வந்துடுச்சு. அந்த உதவிக்கான ஆசீர்வாதம் நம்ம குழந்தைங்க கிடைக்கும் இல்ல ஜான்?
அதுதான் அவருடைய கடைசி கால். அன்னையிலேருந்து 2 நாளைக்கு எனக்கு அவருடைய லைனே கிடைக்கல. 3வது நாள் தான் நியூஸ் வந்தது, ஜோசப் ஜார்ஜ் குடும்பமே தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு. என் குழந்தைங்களை முதல் முறையாக நேரில் பார்த்ததே டெட் பாடிஸா. மாமாவுக்கு பண பிரச்சனை எதுவும் இருந்ததா எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா அதை பற்றி எதுவும் சொன்னதும் இல்லை. ஆனால் அவங்கெல்லாம் இறந்து போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மொத்த பணத்தையும் வேற அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. ஒரு சிங்கப்பூர் கம்பெனிக்கும் மாமாவுக்கும் ஒரு கேஸ் இருந்தது. அந்த கேஸில் அவர் தோற்று போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு 2 நாளைக்கு முன்னாடி அவர் இன்பாக்ஸ்க்கு வந்த மெயிலை வச்சு அவர் குடும்பத்தோடு தற்கொலை பண்ணிக்கிட்டார்னு போலீஸ் முடிவு பண்ணிடுச்சு. ஆனால் என் மனசுக்கு அப்படி நடந்திருக்கும்னு தோணலை. விடை தெரியாத கேள்விகளோட, தூக்கம் இல்லாத இரவுகளோட ஒரு வருஷம் கடந்து போச்சு.
كيف حالك؟
ஒன்றும் இல்லை சார், ஜஸ்ட் ஸ்லீப்பிங்.
اه ما في مشكل.
Ah, okay.
I'm sorry.
Okay.
UAE highway development அத்தாரிட்டியின் மேலதிகாரியும் தமிழருமான ஜோசப் ஜார்ஜும் அவரது குடும்பமும் தனது சொந்த காரில் பிணமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளனர். அவரது வீட்டு வளப்பில்தான் இச்சம்பவம் நடந்துள்ளது. ஜோசப் ஜார்ஜும் அவரது மனைவியும் அவரது மகளும் மற்றும் அவரது மகளின் 6 மாதம் மட்டுமே வயதுடைய 4 குழந்தைகள் இச்சம்பவத்தினால் பரிதாபமாக உயிரை இழந்தனர். ஏர்போர்ட்டிற்கு செல்வதற்காக காரில் அமர்ந்தவுடன் இச்சம்பவம் நடந்துள்ளது. காரின் லாக் சிஸ்டத்தில் ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாகத்தான் இச்சம்பவம் நடந்தது என்று போலீஸ் கூறுகிறது.
திரு ஜோசப் ஜார்ஜும் அவரது குடும்பத்தினரின் மரணம் அது ஒரு விபத்து என்று மீடியாக்களும் போலீசும் சொல்லும் இந்த நேரத்தில் எங்களது தொலைக்காட்சி இந்த மரணத்தை பற்றி சந்தேகத்தை ஏற்படுத்தும் சில கேள்விகளை இங்கு வைக்கிறது. ஜோசப் ஜார்ஜ் மற்றும் அவரது குடும்பத்தினரின் மரணம் ஒரு கொலைதான். எங்கள் தொலைக்காட்சியின் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் விசாரித்து கண்டுபிடித்த சில அதிர்ச்சி தரும் உண்மைகள். காரின் லாக் சிஸ்டமில் ஏற்பட்ட கோளாறு தான் மரணத்திற்கான காரணம் என்று போலீஸ் கூறும் பொழுது அந்த காரின் லாக் சிஸ்டம் 100% பாதுகாப்பு என்று கூறுகிறது இந்த சிட்டியின் மிகப்பெரிய கார் டீலர் மற்றும் ஆட்டோமொபைல் எக்ஸ்பர்ட்டான திரு ஜாக்சன் அவர்கள்.
அந்த மரணம் தற்கொலை இல்லை, திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலைன்னு 3 நாளாக உங்க சேனல்ல டெலிகாஸ்ட் பண்ணீங்க. ஒரு நாள் கேப் விட்டு அதுக்கப்புறம் 5வது நாள் அது கொலை இல்லை தற்கொலை தான்னு ரிப்போர்ட் சொன்னீங்க.
பினான்சியல் கிரைசிஸால் இதோ மீண்டும் ஒரு மரணம். ஜோசப் ஜார்ஜ் மற்றும் அவரது குடும்பத்தின் மரணம் ஒரு தற்கொலைதான். இதை உறுதிப்படுத்தும் விதமாக பல காரணங்கள் இப்பொழுது தெரிய வந்துள்ளது. பொருளாதார வீழ்ச்சியின் காரணமாக பல பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டிருந்தார் ஜார்ஜ். இந்த விஷயத்தை அவரது சில நெருக்கமான நண்பர்கள் தான் கூறியிருந்தார்கள். அவர்களது மரணத்திற்கு ஒரு வாரத்திற்கு முன்பாக ஒரு சிங்கப்பூர் நிறுவனத்திற்கு எதிரான வழக்கில் ஜார்ஜ் தோற்றுள்ளார். இது அவருக்கு மிகுந்த மன உடைச்சலை தந்ததாக அவரது உறவினர்கள் கூறியுள்ளனர். மரணம் அடைவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக அவரது அக்கவுண்டில் இருக்கும் மொத்த பணமும் 2 சிங்கப்பூர் அக்கவுண்டுகளுக்கு டிரான்ஸ்பர் ஆகியிருப்பதை நாம் இங்கு கவனிக்க வேண்டும்.
அப்பதான் அந்த நிமிஷம் மூடி மறைக்கப்பட்ட உண்மைகள் எல்லாம் என் முன்னாடி தெரிஞ்சது.
ஒரு 5-6 மாசத்துக்கு முன்னாடியே சேனலை மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. அன்னைக்கு அவன் கூட ஒருத்தன் வேலை செஞ்சான். பேரு ஜலால்னு நினைக்கிறேன். சார்ஜால இருக்கான். அவங்ககிட்ட கேட்டா கண்டிப்பா தெரியும்.
அவன் அதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டான். எங்களுக்குள்ள சொல்லிக்கிற அளவுக்கு பெருசா கான்டாக்ட்ஸ்லாம் இல்ல. அட்ரஸும் ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் மாறிடுச்சு. ஜோசஃபோட மரண செய்தி எங்க சேனல்ல வந்துட்டு இருந்த நேரத்துல ஜாய்ங்கிற ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு. எங்க சேனல் பெரிய பிரச்சனையில இருந்த சமயத்துல நாங்க சில உதவிகள்லாம் கேட்டு அவர்கிட்ட போனோம். அன்னைக்கு மதிக்காத அந்த ஆளு எங்களை கூப்பிட்டு ஃபண்ட் ஆஃபர் பண்ணான்.
அவரோட டிமாண்ட் என்ன?
அதெல்லாம் தெரியாது. அந்த டீலிங்ஸ் பூரா அவங்களுக்குள்ள தான் இருந்துச்சு.
இங்க ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்த ரேணு மேத்யூ என் ஃப்ரெண்டு. பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டதும் அவங்க பிஸ்னஸ்ல பெரிய லாஸ். அதுக்கப்புறம் அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. ஜோசப் ஜார்ஜோட செய்திகள்லாம் வந்துகிட்டு இருந்தப்பதான் அவ எனக்கு ஊர்ல இருந்து ஃபோன் பண்ணா.
டார்லிங், நீங்க எனக்கு அந்த அனந்தராமன் இருக்கான்ல, அவன் வாயை கொஞ்சம் மூடணும். காசு எவ்வளவு வேணும்னு சொல்லுங்க, நான் அனுப்பி வைக்கிறேன்.
பணத்தை அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்தாங்க. அதை நான் அனந்தராமன் கிட்ட கொடுத்துட்டேன். முதல்ல முடியாதுன்னு தான் சொன்னாரு. அப்புறம் சேனல் நடத்த முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார்ல, அதனால அவரே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு. செய்தியை மொத்தத்தில் அவரே மாத்திட்டாரு.
உன்னோட அந்த ஃப்ரெண்ட் இப்போ எங்க இருக்கா?
கொச்சின்ல.
நான் ஏன் இங்க இருக்கேன்னு கேட்டல, இப்போ அதுக்கான பதில் தெரிஞ்சிருச்சா?
எனக்கு நான்
என்னோட 4 குழந்தைங்க, என் ஒய்ஃப், அவரோட அப்பா அம்மா, யாருக்கும் மனசால கூட தீங்கு நினைக்காத ஒரு நல்ல குடும்பம். நான் ஏன் இன்னைக்கு அவங்கள இழந்து நிற்கிறேன்? அதுக்கான பதிலை நீ தான் எனக்கு சொல்லணும்.
மாயா நகரமே மணல் கடலின் அழகே, விதியின் நாட்டச் சுழியில் சுழலும் சூறை காற்றில் சதிகள் செய்யும் சதிராட்டம் மறைகிறதோ மறு திசையில் கரையிலே தூரம் சென்று
ஒவ்வொரு ராத்திரியும் அசிங்கத்தாலையும் வேதனையாலையும் நான் துடிச்சுக்கிட்டு இருந்தேன். தற்கொலையை தவிர எனக்கு வேற எந்த வழியும் தெரியல.
மணற்கடலின் அழகே.
என்ன இது சுரேஷ் இந்த நேரத்தில் கூப்பிட்றான்?
அவன் மட்டும் இல்ல, காசு கொடுக்க வேண்டிய எல்லாரும் என்ன கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க.
எதுக்கு?
வாங்கின பணத்தோட வட்டியா அவங்க கூட பெட்ல படுத்து கழிக்க சொல்றாங்க.
அந்த நேரத்தில் தான் ரகு அண்ணன் ஜோசப் சாரை எம்பசியில் வச்சு பார்த்ததா சொன்னார். பாதாளத்துக்கு போய்கிட்டு இருந்த எங்களுக்கு ஜோசப் சாருடைய அந்த சந்திப்பு பெரிய நிம்மதியை கொடுத்துச்சு. ஜோசப் சாரை சந்திக்கிறதுக்காக ரகு அண்ணா அவர் வீட்டுக்கு போகும்போது எங்களையும் கூட்டிட்டு போனார். அந்த நல்ல மனுஷன் எங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சு கொடுக்கறதா சொன்னார். ஊருக்கு போகிறதுக்கான டிக்கெட்டு, அது வரைக்கும் தங்குறதுக்கு ஒரு இடம், எல்லாத்தையும் தான்.
எங்க விவிஐபி நீங்க பார்க்கல?
இல்லை.
வாங்க காட்டுறேன், வாங்க.
ஓ, அழாத தங்கம், ப்ளீஸ். இங்க பாரு, இங்க. ஐயோ, உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு தான் நான் கதவு சாத்தி வச்சேன். உள்ள வாங்க.
அன்னைக்கு சாயந்தரமே எங்கள் திங்ஸை எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு ஜோசப் சார் வீட்டுக்கு தங்கறதுக்காக போனோம்.
Please come, please. இதான் அங்கிள் உங்க ரூம்.
எல்லாத்தையும் இழந்து கடைசியில் நாங்கள் அகதிகளாகவே ஆயிட்டோம். ஒரு புகலிடம் கிடைச்சும் கூட எங்களால் சந்தோஷமாக இருக்க முடியல. வாழ்க்கையில் எல்லாத்தையும் தொலைச்சிட்டேன். என் மனைவி கிட்ட பேசுறதுக்கு கூட எனக்கு தைரியம் இல்லை. நீ என்ன முடிவு பண்ணியிருக்க? ஊருக்கு போகணுமா?
நாம சாகறதுக்காக அவ்வளவு தூரம் போக வேண்டிய அவசியம் ஒண்ணும் இல்லையே. ஊருக்கு போய் நாம எப்படி வாழ போறோம்? காசு கொடுக்க வேண்டிய எல்லாரும் இப்படி எந்த நேரமும் போன் பண்ணிட்டு இருக்கும் போது நான் அவங்க கிட்ட என்ன பதில் சொல்ல முடியும்? இல்ல அவங்க கூட எல்லாம் நான் போய் படுக்கணுமா?
டிக்கெட் கையில வந்து சேர்ற வரைக்கும் ஊருக்கே போயிடலான்னு தோணுச்சு. ஆனா இப்ப யோசிச்சா எனக்கு பைத்தியம் பிடிக்குது. இவளோட கல்யாணத்துக்காக 4-5 ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கி வச்சிருந்தேன். கடனை திக்க எல்லாத்தையும் வித்தாச்சு. மாளிகை மாதிரி ஒரு வீட்டை கட்டி அதையும் தங்கச்சி பேருக்கே எழுதி கொடுத்துட்டாரு. இனி அந்த வீட்டுக்கு போய் ஓசில தான் தங்கணும்.
நான் அந்த வீட்டுல தங்க மாட்டேன்.
வேற எங்க போறது? நான் என்ன சொல்றேன் அது மட்டும் கேளு, புரியுதா?
5 தலைமுறைக்கு தேவையான சொத்து இப்போ ஜோசஃபோட கையில் இருக்கு. நாம தொலைச்சிட்டு நிற்கிற வாழ்க்கை நமக்கு திரும்ப கிடைக்கணும். அதுக்காக இந்த சொத்தையெல்லாம் நாம் எடுத்துக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
திருட சொல்றியா?
காட்டோட சட்டம்தான் உண்மை. வேட்டையாடி பசிக்காக கொல்றது பாவம் ஆகாது. இந்த நிலைமையில நாம ஊருக்கு போனாலும் நம்மால வாழவே முடியாது. ஒன்று சாகிறதுக்கான தைரியம் நமக்கு வேணும், இல்லைன்னா வாழறதுக்கான தைரியம். ரெண்டுல ஒன்றை இப்போ முடிவு பண்ணணும்.